உங்கள் இறைவன் உங்களுக்காக அறிவிக்கக்கூடிய வானங்களையும் பூமியும் தன் அதிகாரத்துக் கொண்டிருக்கக்கூடிய அவன் அறிவிக்கின்றான். வானங்களும் பூமியும் உங்களோடு இணைந்திருக்க வேண்டும். உள்ளம் விரும்பக்கூடிய ஒன்று வானங்களிலிருந்து பூமிக்கு அந்த நிமிடத்திலேயே உங்களுக்கு இறங்க வேண்டும். உங்களுக்காக அனுமதிக்கப்பட்டு விட்டது, அனுமதிக்கப்பட்டதுதான், உங்களை விட்டும் அது நீங்காது என்பதையும் நீங்கள் உங்களுடைய மனதில் என்று கருக்கொள்ளுங்கள். எந்த காலத்திலும் இறைவன் உங்களை விட்டு நீங்குவதில்லை. உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழகான விஷயங்கள் அவ்வளவும் அவன் கொடுத்த விஷயங்கள் தான். இன்றைக்கு வெறும் உடம்பை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கஷ்டம் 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 சொல்லிட்டு உடம்பையும் பணத்தையும் மட்டுமே பார்த்துட்டு இருக்கீங்க. மனசை பார்க்கவே இல்லை. மனசில் இருக்கக்கூடிய இறைவனுடைய செய்தி உள்ளத்தில் வரக்கூடியதை நீங்கள் நெருக்கமாக கவனியுங்கள். உங்களுக்கு கவலையும் இல்லை, பயமும் இல்லை. அநியாயமாக நாளைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் கவலை கொண்டிருக்கின்றீர்கள். நிச்சயமாக நாளைய வாழ்க்கை என்னிடம் இருக்கிறது, உங்களிடம் இல்லை என்பதை தெரிந்திருக்கின்றீர்கள். தெரிந்த பிறகும் நன்றி கெட்டவர்களாக தன்னிடம் இருப்பதாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் உங்களை தெய்வமாக ஆக்கிக் கொண்டீர்கள் என்பதற்கு இது ஒரு அடையாளம். அனைவருமே ஒவ்வொருவரும் உள்ளத்தை விட்டுவிட்டு மனதில் இருக்கக்கூடிய உலகத்தின் அடிப்படையிலான இச்சைகளை கொண்டு வாழும் பொழுது அவர்களுடைய உடல் துன்பத்திற்குள்ளாகிறது. அவர்களுடைய உடல் உறுப்புகளும் இயங்க மறுக்கின்றன. வானங்கள் முதலாக பூமி வரையிலும் இயங்க வேண்டும் உங்களுடைய உடல் உறுப்புகள் இயங்குவதற்காக வேண்டி. இறைவனை தவிர அதன் மீது அதிகாரம் உள்ளவன் இல்லை. மனதிலிருந்து உயிர் பிறக்கிறது, நம்பிக்கையில் உயிர் பிறக்கிறது. நம்பிக்கை இல்லைவிட்டால் நிச்சயமாக உயிர் போய்விட்டது. கவலைக்குள்ளாகின்றேன். உயிர் உங்களை விட்டு பிரிந்து கொண்டிருக்கான அடையாளம் கவலை. நீங்கள் உங்களை தெய்வமாக ஆக்கிக் கொண்டீர்கள் என்பதற்கான அடையாளம் அது கவலை. எப்பொழுது நான் என்னை நாளைக்கு உரியவனாகவும் நாளைய வாழ்க்கை என்னிடம் இருக்கிறது என்றும் கூறுகின்றோமோ அறிந்து கொள்வோம், நாளைய வாழ்க்கை இறைவனிடம் இருக்கிறது என்று ஒவ்வொருவருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்பொழுது நாளைய வாழ்க்கை என்னிடம் இருக்கிறது என்று கூறும்பொழுது இறைவனிடமிருந்துள்ள ஒரு அழகான அறிவிப்பு உங்களால் இயலாது என்பதை உங்களுக்கு சோதனையாக அறிவிக்கின்றான். கவலையை கொண்டு உங்களால் இயலாது நீங்கள் விரும்புகின்றீர்கள், என்னிடம் ஒப்படையுங்கள், என்னிடம் இருக்கின்றது, நான் உங்களை உருவாக்குகின்றேன் புதிய படைப்பாக. உங்களுக்காக வானங்களும் பூமியும் மாற்றப்படும். அதில் உங்களுக்கு புதிய அறிவு புகட்டப்படும். அந்த புதிய அறிவில் உங்களுடைய வாழ்க்கை மலர ஆரம்பிக்கும். உங்களுடைய கண்ணியமிக்க வாழ்க்கை உங்களுக்கு அறிவிக்கப்படக்கூடிய ஒரு புதிய வாழ்க்கையில் புதிய ஆற்றல் இருக்கின்றது. அந்த ஆற்றல் உங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய வானமும் பூமியும் உங்களோடு இயங்கும். நீங்கள் உங்களுடைய மனதை உள்ளத்தின் பக்கம் திருப்புங்கள். மகா புண்ணியஸ்தலம் அந்த உள்ளம். அதற்கு நிகரான புண்ணியஸ்தலம் கிடையாது. அங்கு தங்குங்கள். உங்களுக்கு இல்லாத ஒரு வாக்கு கிடையாது.